வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வந்து துணி, அதாவது வந்துட்டு விசாகப்பட்டினத்துலேருந்து மங்களூர் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம எங்கேயும் வெயிட் பண்ணுறதில்ல, அதனால் வந்துட்டு வந்தேன். அதாவது வந்து ஜார்க்கண்ட்லேருந்து எம்டி அடித்து Visakhapatnam வந்து இந்த மெயின் ரோடு எடுத்துகிட்டு மங்களூர் போயிட்டுருக்கேன். ஓரளவு நல்ல வாடகை தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது வந்து டைமிங் லோடு. ரெண்டாவது வந்துட்டு நானும் ஏற்றுனது பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட்டாக தான் ஏற்றுனேன். ஸோ நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து இது போகணுன்றதுனால நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஸோ இங்கேருந்து வந்து மங்களூர் போகிறதும், மங்களூர்லேருந்து திரும்ப எங்கே போகிறேன்றதை வந்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் எந்த இடத்துல போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தாண்டி அவுட்டரில் போயிட்டுருக்கேன். இந்த இடம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் அந்த இடத்துல ஒரு எடுத்துட்டேன். நான் வந்து இந்த லோடு கண்டினியூ பண்ண போகிறதில்ல, ஏன்னா நான் ஆல்ரெடி மங்களூர் போன இப்போ அதே ரூட்டில் தான் போக போகிறேன். ஸோ பார்க்காதவங்க அதில் பார்த்துக்குங்க, நான் அதில் மேலே லிங்க் செட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைமிங் லோடுன்றதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் டயர்ட்னஸ் அதிகமாக இருந்துச்சுனால நான் தூங்கிட்டேன். ஸோ தூங்கிட்டு தான் லேட்டாக கிளம்புனதுனால கொஞ்சம் ஃபுல் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன், எண்பது எண்பத்தஞ்சு இந்த மாதிரி போயிட்டுருக்கேன். ஸோ எதுவும் வீடியோ எடுக்க முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் லிங்க்கில் செட் பண்ணுறேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நான் திரும்ப வந்து மங்களூர்லேருந்து எங்கே வரேன்றதையும் வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன் கிளியராக. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வீடியோ அதாவது வந்துட்டு இந்த மங்களூர் போகிற ஜாபுக்கு வந்துட்டு நமக்கு கொடுத்த வாடகை பார்த்திங்கன்னா பதினாறாயிரம். ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சு நிறைய செலவாயிடும். என்ன காரணம்னா தூரம் இருக்குது, அதனால் வந்து நமக்கு கம்மியாக தான் வந்துட்டு கிடைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்கே வெயிட் பண்ணுறதுக்காக ஓடிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து மங்களூர் போயிட்டு மங்களூர்லேருந்து என்ன ஏற்றிட்டு வரேன்றதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். Bye friends. நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மங்களூரில் இருக்கோம். மங்களூரில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பேரல் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பேரல் வந்து கட்டிருக்காங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஏற்றணும். பட் கொஞ்சம் ஹைட்டு மேலே ஒரு பேரல் வருது. மொத்தம் மூணு பேரல் இப்படி வைக்கணும். ஸோ வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டிட்டு திரும்ப மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம எங்கே ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா மங்களூர்லேருந்து இப்போ பாண்டிச்சேரி போகணும். மொத்த கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்ரு வருது.
எயிட் ஹண்ட்ரட் வராது, பட் நான் ஊருக்கு போயிட்டு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால் எயிட் ஹண்ட்ரட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மெட்டீரியல் ஏற்றிட்டு கட்டிட்டு திரும்ப மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் ஏற்றிட்டோம். பேரல் எழுபத்தஞ்சி பேரல் இருக்குது. ஸோ இன்னும் நமக்கு பில்லு வரல. பில்லு வாங்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நைட் நான் ரெஸ்ட் எடுத்து தான் போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேகமாக போகணுன்ற அவசியம் கிடையாது. மைசூர் போயிட்டு படுத்துட்டு காலையில் வந்துட்டு திம்பம் கிராஸ் பண்ணி ஈரோடு வழியாக போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பில்லு வாங்கிட்டு மறுபடியும் வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலை வழியாக வந்துட்டுருக்கோம். நம்ம திம்பத்து வழியாக தான் இறங்கலான்னு பார்த்தோம் நைட்டு. பட் திம்பத்து வழியில் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து ஆறு மணிக்கே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டோம். இதில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ரோடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் அந்த நம்ம தமிழ்நாடு பார்டருக்கு வந்த பிறகு தான் இதில் ரோடு இருக்குது. மற்றபடி அங்கெல்லாம் சுத்தமாக ரோடே இல்லை. ரொம்ப ஒரு கேவலமான ரோடு. அதெல்லாம் எப்போ போட்ட ரோடாக இருக்கும்னா, நம்ம வீரப்பன் இருந்தார் இல்லைங்களா, அவரை பிடிக்கிறதுக்காக இவங்க போட்ட அவங்க போட்ட ரோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்களோட வண்டிங்க வந்து போகணுன்றதுக்காக போட்ட ரோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இடம் கூட வந்து சும்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவும் உடஞ்சி நொறுங்கி வண்டி பார்த்தீங்கன்னா டமால் டுமேல்னு விழுந்து விழுந்து வந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப நான் பொறுமையாக உருட்டிட்டு தான் வந்தேன் வண்டியை. சும்மா நியூட்ரலில் விட்டுட்டு சும்மா வந்திருந்தேன். அது அந்த ஸ்பீ வண்டி ஸ்பீடுக்கே நான் வந்துக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யானையை மட்டும்தான் நான் பார்க்கல. மீதி எல்லாமே வந்து ரோட்லேயே நின்றுச்சு. மானு, காட்டு பன்னிங்க, முள்ளம்பன்றி, இப்படி மேக்ஸிமம் எல்லா வகையான மிருகமும் இருந்துச்சு. இங்கே ரோட்லேயே தான் இருந்துச்சு எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே ஒரு சின்ன இடம் கூட பச்சை இலை எல்லாம் வறண்டு போச்சு. அந்த ஏரியாவில் என்னன்னு தெரியல, புகையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். வீடு இருக்கா இல்லை மழையான்னு மழை தான் நினைக்கிறேன். டோட்டலாக வறண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, வறண்ட காடாக இருக்குது. பட் நல்லா இருக்குது பார்க்க.
பார்க்குறது செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் கோழி நிற்கிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வீடே வேலை கிடையாது, காட்டு கோழிங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காட்டுக்கோழி பார்க்குறேன். ஒரு வீடு கூட கிடையாது இந்த இடத்துல. வீடுன்றதுக்கு வேலையே இல்லைங்க. ஸ்லோ ஸ்பீடில் ஃபோர்த்து கியர் மாற்றுறதும் உதறுது. நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போது மொத்த வாடகை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம், இரநூறு கிலோ தான் வெயிட். ஆனால் ஆக்சுவலி இது வெறும் கண்டெய்னரில் ஏற்றுற லோடு இது. பட் நம்ம அங்கே உட்காந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நானே எடுத்துகிட்டு அதனால் பார்த்தீங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை. வெயிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து வெயிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு கிலோக்குள்ளே தான், பிளாஸ்டிக் பேரல் தான். ஸோ மங்களூர் சைடு போனீங்கன்னா மேக்ஸிமம் லோடு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். கிடைக்கிற லோடை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது எந்த வாடகையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அங்கே நீங்கள் பத்து நாள் உட்காந்தாலும் லோடு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் நினைக்கிற வாடகைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். நான் ஒரு நாலு டைம் போயிருக்கேங்க. நாலு டைம் பார்த்தீங்கன்னா வாடகைன்றது ரொம்ப கம்மியான வாடகையாக தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டு வழியாக போகலான் இருக்கேன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு அறநூறு எழுநூறு கிலோமீட்டர் வருது. நம்ம வீட்டு வழியாக போகிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு முப்பது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகும். அங்கே ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே போகணும். ஸோ எப்படி பார்த்தாலும் நாளைக்கு தான் டெலிவரி இந்த மெட்டீரியலு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஆழம் இருக்குது இந்த பக்கத்தில். இந்த பக்கம் காஞ்ச மாதிரி இருக்குது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியுது. ஆனால் அங்கேயும் அப்படி தான் இருக்கும், இதை விட கொடூரமாக இருக்கும் அங்கே. ஆனால் அப்படி தெரியுது. பொல்யூஷன் பனி பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது அப்படியே. நம்ம ஒரே ஒரு டேங்க் தான் டீசல் போட்டிருக்கோம். அந்த டேங்க் போட்டும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் பக்கமாக வந்துட்டோம். இன்னும் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து குறையில. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த டீசல் வச்சுட்டு நம்ம பாண்டிச்சேரியே போயிடலாம். ஸோ டோல் ஒரு ஐநூறுரூவா விழும். மற்றபடி இதர செலவுகள்னு ஒன்றுமே இல்லை, இது வரைக்கும் பண்ணல. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்னெல்லாம் செலவாகுது, எவ்வளோ நம்ம நிப்பாட்டுறோன்றது வந்துட்டு லாஸ்ட்டாக நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரங்குங்க அப்படி இருக்குன்னு பார்த்தா நான் தெரிஞ்சிருந்தால் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆக்சுவலி சாப்பிட எதுவுமே இல்லை, வச்சிருந்த எல்லாத்தையும் ஒரு பையன்கிட்ட கொடுத்துருன்ட்டாங்க.
தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் ரோடு இங்கே நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குது, நல்லாவே இருக்குது ரோடு இந்த இடத்துல. ஏன்னா சில இடத்துல ரோடு நல்லா இல்லைனாலும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த அங்கேருந்து கர்நாடகாவில் வர வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கருங்குரங்கு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம பார்த்தோம்னா இப்போ மங்களூர்லேருந்து வந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு வெளில வந்துட்டுருக்கோம். நம்மளோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் ஒன்று, நம்ம ரைட் சைடு ரோடு. இதோ அந்த பாலம் நம்ம கட் பண்ணுவோம். அந்த பாலத்து பக்கத்தில் தான் பீச். இதை நம்ம ஆக்சுவலி போய் ஏறுறதே பீச் பக்கத்தில் தான் ஏறுவோம். நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டிருந்தேன். பீச் சூப்பராக இருக்கும் அங்கே. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பேரல் இருக்குது, சின்ன சின்ன பேரலு. நம்ம வந்து பாண்டிச்சேரி போனோம். வாடகை எவ்வளோ டீட்டெயில்ன்றது சொல்கிறேன், கடைசியாக எவ்வளோ செலவாகுதுன்றது சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வழியாக போக போகிறோம். மைசூர், திம்பம், ஈரோடு, கடலூர் அப்படி போகிறோம். அந்த ஐடியாவில் தான் கிளம்புறேன். இது கொஞ்சம் ரோடு வெயிட்டு கிடையாது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோ தான் இருக்கும் வெயிட்டு. ஆனால் வண்டி ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய புது புது கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, புது புது ஐடியா கொடுத்தீங்க. சில பேர் நம்பர் கேட்டிருந்தீங்க, நம்பர் கொடுத்தேன். சில பேர் டிரான்ஸ்போர்ட் நம்பர் கேட்டீங்க, கொடுத்தேன். ஒரு அண்ணா வந்துட்டு லாரி ஆஃபீஸ் நம்பர் கேட்டார். எனக்கு லாரி ஆஃபீஸ் தெரியாது ஃபஸ்ட்டு, பட் இருந்தாலும் இதுக்கு மேலே தெரிஞ்சு வச்சுக்கிறேன். ஸோ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து உடனே கொடுக்கணும் மெட்டீரியலு. உடனேனா இதுக்காக நம்ம விரட்டி போக வேண்டியதில்லை, பட்டு கேஷுவலாக எவ்வளோ நேரத்தில் போக முடியுமோ போயிட்டு கொடுத்துக்க வேண்டியதுதான். நான் திம்பம் பக்கமாக போயிட்டு தூங்கிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கேருந்து இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் திம்பம். ஸோ சாரி திம்பம்ன்ற மைசூர். மைசூர்லேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரும் திம்பம். ஸோ பக்கமாக போயிட்டு படுத்துக்க வேண்டியதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு மங்களூர்லேருந்து வந்து திருச்சிக்கு வீடியோ போட்டிருப்போம். அந்த ரூட்டில் தான் நான் வரப்போகிறேன். ஸோ நம்ம திம்பத்துக்கு வரும்பொழுது நான் மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து நான் ஆல்ரெடி சேம் சேம் காமிச்ச லொக்கேஷன் தான். அதனால் வந்து உங்களுக்கு புதுசாக எதுவும் இங்கே தெரிய போகிறதில்ல. பட் இருந்தாலும் நான் போகிற வர டைமில் அங்கே ஏதாவது சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா அதையும் நான் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கிறேன் friends. Okay friends, main road ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப மறுபடியும் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைசூர்லேருந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து மடிகரைன்ற ஊர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு சுமார் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. மைசூர்னா ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பகலில் பார்த்துருக்கோம். பட் நைட்டில் பார்க்கும்போது இங்கே ரொம்ப லோன்லியாக இருக்கும். எதுவுமே இருக்காது இங்கே. எப்போவுமே மேக்ஸிமம் பகல்லையே வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். போகிறவங்க போவாங்க வருவாங்க, எப்போவாவது தான் வண்டி கிராஸ் ஆகும். நைட்டில் சுத்தமாக சொல்லவே வேண்டாம். இது ஒரு டேஞ்சர் சோன் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு டேஞ்சரான இடம் இது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா யானையிலேருந்து எல்லாமே இருக்கும். முடிஞ்சால் நைட்டு கவர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம நைட்டு அன்டைமில் தான் திம்பம் போவோம். ஸோ போகிறப்போ ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமரா ஹோல்டரை வந்து நம்ம வீட்லேயே வச்சிட்டோம், மறந்து வந்துட்டேன். ஸோ இல்லை, கையில் தான் வச்சுட்டு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் சரியில்லை. ஒன்று வாங்கின ஆறுநூறுபா, பட்டு நல்லா இல்லை அது. வேறு ஏதாவது ஒன்று புதுசாக வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வண்டி உதறுது நல்லா. அந்த மேலே நம்ம வண்டியோட அந்த ரூஃபில் ஒரு ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, அது லைட்டாக லூஸாக இருக்குது. அதை வந்து சரி பண்ணணும் நம்ம வண்டிக்கு. லைட்டாக ஃபெவிக்விக் வச்சு லைட்டாக ரெண்டு மூணு இடத்துல பஞ்ச் பண்ணணும். அது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த சவுண்டு வருது கிர்ருன்னு. மற்றபடி எப்போவுமே நம்ம வண்டியில் எந்த சவுண்டும் கேட்காது, கிளியராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா குலுங்குதில்ல பயங்கரமாக, அதனால் வந்து வர சவுண்டு அது.
பார்த்தீங்கன்னா தேர்டில் ஏறுது. ஆக்சுவலி இதில் ஃபோர்த்து ஃபிஃப்த்லேயே வரலாம். அந்த லாரி வந்ததுனால நம்ம ஸ்லோவாக வந்தோம். லைட்டாக இன்ஜின் தம்மாகிறதுனால அந்த சவுண்ட் கே உதறதுனால வந்து அது கேட்குது. அதை முதல்ல சரி பண்ணணும். ரெண்டாவது காயின் நிறையா கிடக்குது நம்ம வண்டியில். காயின்ஸ் இருக்கிறதுனாலே அந்த சவுண்டு கேட்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ வாடகைக்கு எடுத்துருக்கோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம். சும்மா வெறும் சின்ன சின்ன ட்ரம்மு தான், செவன்ட்டி ஃபைவ் ட்ரம்மு. ஆனால் வண்டி ஃபுல்லாகிடுச்சு. ஒரு அதிகபட்சம் ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோ வரும் வெயிட்டு. வேறு ஒன்றும் இல்லை வண்டியில். தலைவன் எதுக்கு இத்தனை லைட் போட்டு வரான்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் ஒரு நல்ல ஒரு குத்து மேடு இது. குத்து மேடு ப்ளஸ் நல்ல டேர்ன் இது. காதுலாம் அடைக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆக்சுவலி ஒரு கையால் பிடிச்சிட்டு ஓட்டுறதுனால வந்து அந்த இடத்துல என்னால் கட் பண்ண முடியல சரியா. பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு, கேரளா சாரி கர்நாடகாக்காரரு. இது கொஞ்சம் தூரம் அப்படியே மேடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இங்கே ஒரு அருவி கூட ரோட்லேயே ஒரு அருவி ஒன்று இருக்குது. அது பகலில் வந்தால் நான் லாஸ்ட் டைம் வரும்பொழுதும் அதை சரியாக கவர் பண்ணல. கவர் பண்ணலன்னா நான் அந்த இடத்துல அது நான் ஃபஸ்ட் டைம் அதில் வந்ததுனால எனக்கு தெரியல. அது சும்மா ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. பட் நைட்டில் தெரியாது. மேபி நெக்ஸ்ட் டைம் நான் வரும்பொழுது கண்டிப்பாக அதை மட்டும் ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக ஒன்று எடுத்து போடுறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஃபுல்லாக வரும் இந்த மிளகு தோட்டம் தான். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே மிளகு தோட்டம் தான்.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டாப் தான் இருக்குங்க. தலைவன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லைட்டை மாட்டு வரான். ஸோ நம்ம தான் பத்திரமா போகணும். கொஞ்சம் கூட இங்கே ஓட்டுறவங்க வந்து டிம் பண்ணுன்ற ஒரு எய்ம்லேயே இருக்க மாட்டாங்க. ஸோ ஹில் ரைட்லலாம் இந்த ஏரியாவுக்கு வரும்பொழுது நம்ம தான் நம்ம கண்ணை மூடிட்டே ஓட்டினா தான் ஏதோ குத்து மதிப்பாக. லைட்டில் வந்து கையே வைக்க மாட்டாங்க இந்த ஏரியாவில் ஓட்டுறவங்க. நம்ம எத்தனை டைம் ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் அவங்கள்ட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வராது. அதனால தான் நான் அதெல்லாம் கையே வைக்கிறதில்ல. பதினாலாயிரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஒரு ஏழாயிரம் செலவாயிரம்னு வச்சுக்கலாங்களேன். மீதி ஒரு ஏழு ரூபா நிற்கும். ஸோ பாண்டிச்சேரியிலேருந்தும் பார்த்தீங்கன்னா நான் எம்டி அடித்து சென்னை போயிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா பாண்டிச்சேரியிலேருந்து எதுவும் லோட் ஆகுமான்னு தெரியல. ஸோ மேக்ஸிமம் நான் பாண்டிச்சேரி வந்தால் திரும்ப ஓடிடுவாங்க இருந்தாங்க. ஸோ பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு மறுபடியும் வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு எமர்ஜென்சி ஒரு முக்கியமான வேலைக்காக வந்துட்டு ஊருக்கு போயிட்டுருக்கேன். ஸோ வந்துட்டு ஸ்லோவாக போக விரும்பல, கொஞ்சம் வேகமாக போகணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வீடியோ வந்துட்டு இதோட நிப்பாட்டிக்கிறேன். நான் வந்து பாண்டிச்சேரி வந்துட்டு எப்போ இறக்குனேன் என்னென்ன நடந்துச்சுன்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த நைட் அந்த ஃபாரஸ்ட்டில் வந்தேன் இல்லைங்களா, அதில் வரும்பொழுது வந்து இந்த அனிமல்ஸ் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது நாளைக்கு நைட்டு வந்துட்டு ஒரு எயிட் தேர்ட்டி போல் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன் friends. Okay friends, next next வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.